காலையில் நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். நல்ல ஒரு ஆத்மாவாக இருந்து காலையில் எந்திரிச்சோன்னே காப்பி டம்ளரை எடுத்து காப்பி பார்த்து குடிக்கிறோம். சூரியனை பார்த்து குடிக்கிறோமா? இல்லை. காலையில் எந்திரிச்சு நீங்கள் போய் மொட்டை மாடியில் போய் உங்கள் ஜாதகத்தவே எடுத்துகிட்டு போய், இதுதான் எங்கள் அம்மா பெற்று போட்ட ஜாதகம், இந்த ஜாதகத்தை ராசி கட்டத்தை ஓப்பன் பண்ணி சூரிய பகவானே இந்த ஜாதகத்துக்கு எனக்கு ஒரு பவர் கொடுங்கன்னு கேட்டு கொஞ்சம் போய் மேலே கொண்டு போய் டெய்லியும் கொண்டு போய் உங்கள் ஜாதகத்தை காமிச்சிங்கன்னா உங்கள் உடம்புக்கு சூரிய ஒளி பட்டால் உங்கள் உடம்புக்கு நல்லதுங்கிறீங்க. உங்களுடைய ஜாதகத்துக்கு சூரிய ஒளி பட்டால் உங்கள் ஜாதகமே நல்லா தானே இருக்குது. இதை செய்யலாம். காலையில் பூமாதேவியை நான் எல்லா நாளும் முதிச்சிட்டே நடந்து போகிறேன், என்னை பார்த்து எதாவது கஷ்டப்படுத்த வேண்டாம், நான் உன்னை ஒரு நாள் தொட்டு கும்பிட்றேன்னு தொட்டு கும்பிடுங்களேன். செப்பல் போட்டு போகிறோங்க, பூமாதேவி தாங்கித்தான் இருக்குது. எல்லா நாளும் நம்ம செருப்பு போட்டு நடந்து போகிறோம். ஒரு நாளாவது செருப்பை கழட்டி விட்டு பூமாதேவி நம்ம தொட்டு கும்பிட்டா அந்த பூமாதேவி நினைக்குமா, என்னையும் மதிச்சு இந்த உலகத்தில் நீ வந்து என்னை தொட்டு கும்பிடுறியே, இந்த பூமியில் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ நல்லா இருன்னு சொல்லி அந்த பூமாதேவி வாழ்த்துச்சுன்னா நோய் இல்லாமல் நல்லா இருப்பாங்களா?